ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் என் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாப்பா வர டைமு. அதனால் பாப்பாவுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் போய் மாவு வாங்கிட்டு வந்தேங்க. இருங்க காட்டுறேன் மாவு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாவு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். கடை மாவு தான் வாங்கிட்டு வந்தேன். தட்டாங்குட்டையில் மாவு நல்லா இருக்குது. இட்லிக்கும் பார்த்தீங்கன்னா தோசைக்கு அந்த தம்பிக்கிட்ட நல்லா இருக்குது. அந்த தம்பி பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து கம்பெனி போகிறது வந்து பழக்கம். அதனால் மாவு வாங்கிட்டு வந்துட்டுங்க. பாருங்க, வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு மட்டும். சின்ன வெங்காயமாக போட்டால் ரேட்டு அதிகன்ட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கொத்தமல்லி தழை அரிஞ்சு வச்சுருக்கேன். நேற்று விற்கிறக்கு கொண்டு வந்தேங்க. ஒரு 10 புடி மிச்சமாகி போச்சு. சரி நம்ம சட்னி பண்ணலாம் அப்படி பாருங்க. நேற்று பறிச்ச மாதிரியே இருக்குங்க மல்லி. பாருங்க, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கிறேன். அது முதல்ல எனக்கு இந்த மாதிரி வைக்க தெரியாது. ஆனால் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மல்லி ஈரச்சாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அரிசி சாக்கு, அந்த மஞ்சி சாக்கு, அந்த சாக்கில் போட்டு அந்த சாக்கை நனைச்சிட்டு தண்ணி வடிச்சிட்டு அதில் போட்டு வச்சிங்கன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒன்றும் அழுகாது. ஆனால் தண்ணி இருக்கக்கூடாதுங்க சாக்கில், இருந்தாலுமே அழுகிருங்க. பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தேங்காய் சுரண்டி வச்சுருக்கிறேன், சொரவி வச்சுருக்கிறேன். மிளகா பார்த்தீங்கன்னா 3, பூண்டு 4 இது, கருவேப்பிலை கொஞ்சம் வறண்டு போச்சுங்க. சரி உண்டுன்னா அது சத்து அதிகம் தானே, அதனால் அப்படியே அரைச்சிக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா அது 2 பழம் எடுத்துருக்குங்க. அரிஞ்சிக்குங்க. நான் வெங்காயம் வணக்கும்போது அப்படியே அரிஞ்சு உள்ளே போட்டு வணக்கிடுவேன். அவ்வளோதாங்க. அப்புறம் மிளகு, சீரகம் பாருங்கள். பாருங்க, எல்லாமே நீ அடுப்பில் வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி எல்லாமே வணக்கி விடணுங்க. பாப்பு நீ வந்துடுவா. வந்தோன்னே அவளுக்கு இதையெல்லாம் சட்னி அரைச்சி நம்ம கொடுக்கணுங்க. அப்புறம் பருப்பு காலையில் செஞ்சாங்க ஒய்ஃபு, அதுவும் கொஞ்சம் மிச்சம் இருக்குது. வந்தாங்கன்னா நீ ரெடி பண்ணணும். சட்னி எல்லாம் வறுத்து தயாராக ஜாரில் போட்டு மிக்சியில் அரைக்கணுங்க. இப்போ பாருங்க, வெங்காயம், தக்காளி, மிளகாய், பூண்டு, ஜீரகம் எல்லாம் போட்டு நல்லா இது பண்ணுறோம் பாருங்க, வறுக்கிறோம் பாருங்க. நல்லா வணக்கி விடணும். மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்கோணும். நீங்கள் மஞ்சப்பொடி போட்டுக்கோணும். இன்னும் வணக்கி விட்டேன். நல்லா வணங்கும். நல்லா வெங்காயமெல்லாம் நல்லா வணங்கணும், பச்சை வாசமெல்லாம் போகணுங்க. அப்புறம் கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க. கொத்தமல்லி தழை இதை வந்து நல்லா கழுவிக்கணுங்க. நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலாசிக்கணும். தண்ணி நல்லா வடித்து அலாசிக்கணும். அலாசியாச்சு. நல்லா கொத்தமல்லி தழையெல்லாம் நல்லா வெங்காயம், மிளகாயி, கொத்தமல்லி தழை எவ்வளோ போட்டோம் பாருங்க, நல்லா கம்மியாகி போச்சு. மிக்ஸி ஜாரில் போட்டு உப்பு நான் முதல்ல தக்காளி வெங்காயம் வணக்கும் போது உப்பு போட்டேன். மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சா சட்னி ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சாச்சு. இங்க பாருங்க சட்னி, அவ்வளோதான். நீ பாப்பாவுக்கு தோசை சுட்டு கொடுத்தா சட்னி ரெடி. அவ்வளோ சூப்பராக அரைச்சிருக்கும் பாருங்க.